ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. எல்லாமே இப்போ தலைகீழாக மாறி போயிடுச்சு. இந்த மல்லியும் சரி விஜயும் சரி பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியாமல் அந்த ரேணுகாவை கொண்டு வந்து வீட்டில் வச்சுருந்தாங்க. அது வந்து யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹைப்பர் பொட்டன்ஷியலாக வச்சுருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே இப்போ சுக்கு நூறாக உடைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாருக்குமே அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஐயோ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இந்த ரேணுகா வந்து அங்கே இருக்காளா இல்லையா அப்படின்றத ரஞ்சிதா சொன்னதை வச்சு எப்படியாச்சும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி ஹாஸ்பிட்டலுக்கு குடுகுன்னு ஓடி வர அங்கே வந்து ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட கேட்க அவங்க வந்துக்கிட்டு யாரும் இல்லை அப்படின்னு சொல்ல உடனே நாங்கள் சிசிடிவி கேமராவை பார்க்குறோன்னு சொல்ல அங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது புதுசாக ஏதோ ஒரு உருவம். ஐயோ இவளை எங்கேயோ பார்த்தா மாதிரியே இருக்கே, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு ஒரு நிமிஷம் ஸ்டக் ஆகி நின்றுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. ஆனால் அப்போவே சொன்னேன் இல்லை, அவங்க ரேணுகா அக்கா தான் ராஜிமா. ஏன் ராஜிமா என்னை நம்பவே மாட்டேங்கிறீங்க? நான் சொல்கிறது உங்களுக்கு நம்பிக்கையே இல்லையா? நல்லா கண்ணை திறந்து உத்து பாருங்க, நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா புரியும். அவங்க தான் ரேணுகா அக்கா, உங்களுக்கு தான் தெரியாதா? நீங்கள் இப்படியெல்லாம் நடிப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்கள் தம்பியோட ஒய்ஃப் ரேணுகா உங்களுக்கு தெரியவே தெரியாதா? ஏன் இப்படியெல்லாம் நடிப்பு வச்சுருக்கிறீங்க? அப்பா சாமி என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எனக்கு கொஞ்சம் குழப்பமாவே இருக்குது. அவள் தான் செத்து போயிட்டாலே அவள் எப்படி உயிரோட வருவா, நீயே சொல்லு அப்படின்னு வந்தோம். அதுவா அது மாயாஜாலம் பண்ணி வானத்துலேருந்து குச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன நக்கலா? இல்லை இல்லை நிக்கல், அதனால் நான் சொல்கிறத கேளுங்க, அவங்க உயிரோடு தான் இருக்காங்க. இதில் ஏதோ ஒரு சூட்சம் இருக்குது. இந்த மல்லிக்கும் விஜய் மாமாக்கும் ரேணுகாவை பற்றின ஏதோ ஒரு உண்மை தெரிய வந்திருக்கு. அதனால தான் அவங்க யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வச்சிருக்காங்க. நம்ம தெரிஞ்சு ஏதாச்சும் அந்த கதிரேசன் கிட்ட உளறி வச்சாலோ இல்லை அந்த கதிரேசன் நேரடியாக போய் ரேணுகா அக்காவை அவங்க வீட்டுக்கு கூட்டு போயிட்டாலும் அதுக்கப்புறம் எல்லாருக்குமே கஷ்டம். அதனால தான் இவங்க வந்து எல்லாத்தையும் ஒரு சேஃப் ஜோனில் வச்சுருக்காங்க. இவங்க கிட்ட வந்து எப்படியாச்சும் வாயை பிடுங்கி அந்த ரேணுகாவை பற்றின உண்மையை வெளியே வர வைக்கணும். அதுக்கப்புறமா அவளை எப்படியாச்சும் கதிரேசங்கிட்ட ஒப்படைக்கணும். அப்போ தான் வெண்பாவும் சரி அந்த ரேணுகாவும் சரி கதிரேசங்கிட்ட போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வெண்பாவே இல்லாதப்ப நீ மட்டும் எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மல்லியும் விரட்டி வச்சிருவான் இதை வச்சு. அதுக்கப்புறம் அவனுக்கு தாய் தந்தை பிச்சையிலே பிறந்தேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் இந்த கிட்ட ரோடு ரோடாக திரிய வேண்டியதுதான், வேற எந்த வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவன் தை தை தக்க தைன்னு குச்சினுங்கிறா. அதுக்கப்புறம் அங்கே நடக்கிறது எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. அது என்னென்னா, இந்த இவ இருக்கா இல்லையா ரேணுகா, அவள் வந்து வீட்டில் வந்து விளையாடிட்டு இருக்கா. வெண்பாவும் இல்லை, அதனால் அவள் கார்டனில் விளையாடிட்டு இருக்கா. வெண்பா ஸ்கூல் விட்டு வர்ற வரையும் அவங்க விளையாட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்தா ஒரு கேட்டுக்கு வாசலில் கார் வந்து ஒன்று நிற்குது. என்ன கார் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் பார்க்குறா. ஒருவேளை மாரி என்ன வந்திருப்பாரோ, அவர் வந்தால் அவர் கூட நம்ம கிளம்பிடலாம், எதுக்காக இந்த வீட்டிலேருந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேணுகா வந்துட்டு கிளம்ப அதில் இருந்தது அந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும். இதுங்க என்ன பண்ணுதுங்க, இங்கே யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, உனக்கு டீயும் பண்ணும் நாங்கள் வாங்கி தரோம், எங்கள் கூட வரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஓ டீ பண்ணா அப்படின்னா நான் கண்டிப்பாக வரேன், நீங்கள் கண்டிப்பாக வாங்கி தருவீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் கண்டிப்பாக வாங்கி தரேன், என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு இடத்துல கட்டி போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த ராஜேஸ்வரி வந்து உன்னை செத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி இங்கே எவ்வளோ பிரச்சனை போயிருக்கு, ஆனால் நீ வந்து உயிரோட இருக்க, அதுவும் எப்படி அந்த மல்லி விஜய் கண்ணிலே பட்டிருக்க, ஏன்டி டேய் ஒரு ஒரு அவங்க கண்ணில் பட்டா சரி படல, அதை விட்டுரு. ஆனால் எங்கள் கண்ணில் முதல்ல பட்டிருந்தீங்கன்னா உன்னுடைய நிலைமையே வேற, உன்னோட இது எல்லாமே வேறையாக இருந்திருக்கும். அதை விட்டுட்டு அவங்க கண்ணில் மாட்டி உனக்கு என்ன இப்போ நல்லது கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரிய வருது அவங்க எதுவுமே வாயை திறந்து பேசவே மாட்டேங்கிறாங்க. இவங்க பாட்டுக்கு இவங்க ஒன்று பேசினா அவங்க ஒன்று பேசுகிறாங்க. அதை வச்சு தான் உங்களுக்கு நல்லா தெரிய வருது, ஓஹோ இவங்க மனநிலை சரியில்லாமல் இருக்காங்களா, அடப்பாவிகளா, இதுவும் ஒரு பக்கம் நல்லது தான். நம்ம நினச்ச மாதிரி அந்த விஜயும் ரேணுகா ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அதுவும் நமக்கு சிக்கலாக போயிடும். ஏன்னா இந்த மல்லியும் விஜயும் காம்போவாக இருக்கிறதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இதில் இவங்க வேறையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரிக்கு சரியான வைத்தறிச்சல். பரவாயில்லையே ராஜேஸ்வரி மேடம், இப்போ தான் கொஞ்சம் கிளவராக யோசிக்கணும்னு பார்த்தா உடனே மொக்கையாக யோசிச்சு மொக்கையாக வந்து மாட்டிக்க போகிறீங்க. அது இன்னும் ரொம்ப நேரம் இல்லை, கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இப்போ வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து வீடியோ கால் பண்ணி அந்த விஜயை மிரட்டிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்துக்கோ விஜய், இப்போ மட்டும் நீ இந்த இடத்துக்கு வரல அதுக்கப்புறம் உன் பொண்டாட்டி தலை செதறிடும். ஏன்னு பார்க்குற, அவள் என் கையில் இதில் இருக்கா, என் கஸ்டடியில், அதனால் என்னை மீறி அவளால் எதுவும் பண்ண முடியாது, உன்னாலையும் எதுவும் பண்ண முடியாது. உனக்கு அந்த ரேணுகா உயிரோட வேணும்னா நீ முதல்ல தனியாவா, அதுக்கு முன்னாடி உன் கையில் கன்னோ துப்பாக்கியோ ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இதே இடத்துல இவளை சுட்டு போட்டுருவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அந்த 40 செகண்ட் 12 செகண்ட் அந்த மாதிரி பேசினா கண்டிப்பாக நெட்ஒர்க் வந்து ரீச் ஆகாது. அதனால் அவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிக்க முடியாது திணறிட்டு இருக்காரு நம்ம விஜய். ஆனாலும் விடுவாரா? இந்த பக்கம் அந்த பக்கம் அவருக்கு எந்தெந்த பக்கம் தெரியுதோ எல்லா பக்கமும் தேடி தேடி கண்டுபிடிக்கிறாரு. யார் இந்த வீடியோ எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமராவை செக் பண்ணால் சிசிடிவி கேமராவிலையும் எதுவும் இல்லை. அதுவும் இல்லாமல் இங்கே நடக்கிறது எல்லாமே விசித்திரமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பிளான் பண்ணி அந்த இவருங்க இருக்கல அவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுறதுக்கான இதை வந்து அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களை இப்படியே விட்டாங்கன்னா நம்மளை வாழ விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் அவருக்கு புத்தி வந்திருக்கு போல். இப்போ கரெக்டாக எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.